ஹாய் குட்டிங்களா, நான் உங்கள் தாசம்மா. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான இறா தொக்கு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயை வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி அதில் அரை ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சு வரையில் அஞ்சு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டோம். இப்போ அரை ஸ்பூன் சால்ட்டு வதங்கிறதுக்காண்டிய அதை போட்டு நல்லா வதக்கணும். வதங்கி வரையில் கண்ணாடி பதமாக வரணும், நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது கொஞ்சோண்டு கருவேப்பிலை ரெண்டு கொத்து அதையும் போட்டு அதுலேயே வதக்கிட்டு இப்போது அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போ சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போது மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் அதிலே போட்டு நல்லா நசுக்கி விட்டு நல்லா வதக்கணும். நல்லா பேஸ்ட்டு மாதிரி வரணும், நல்லா முழுசு முழுசாக இருக்கக்கூடாது, நல்லா வதங்கி வரணும். அதில் எறா கழுவி வச்சுருக்கோம்ல, அந்த எறாவை அதில் சேர்த்துக்கிறோம். அந்த எறா கழுவும் போது மேலே ஒரு கருப்பாக இருக்கும், அந்த கருப்பை வந்து எடுத்துடணும். முது பகுதியில் எடுத்துட்டு கழுவணும். கழுவுற வீடியோ ஒரு நாளைக்கு போடுறேன். இப்போது ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது போட்டுக்கிறோம். அதில் தேவையான அளவு உப்பு, சால்ட் போட்டு வதக்கி விட்டு இப்போது வதக்கி விட்டுட்டு இப்போ முக்கால் டம்ளர் தண்ணி அதிலே சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கொதித்து சுண்டி வரணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போது சுவையான எறா தொக்கு ரெடி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. எல்லாரும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க, பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய்.